நாம் இன்னைக்கு திருக்கை மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து கலந்து விட்டுட்டு பத்து போல் சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளியை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சதும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற திருக்கை மீனை சேர்த்துக்கலாம். திருக்கை மீன் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக மீன் எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ட்ரை பண்ணி பாருங்கள்.